Thaiveedu, September 2023. விலங்கிடப்படும் விருந்து! உணவு மீதான இறையாண்மை. எழுதி வாசிப்பவர் அன்ரன் மரியநாயகம். மிகையான நுகர்வால் ஏற்படும் பாதிப்பானது காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல், இயற்கை அழிவுகள், உணவு உற்பத்தியில் ஏற்படும் மோசமான பாதிப்புகள், இதனால் உந்தப்படும் வளச்சுரண்டலை நோக்கிய யுத்தங்கள் என பல வடிவங்களை எடுத்துள்ளது. யுத்தம் மற்றும் உள்நாட்டு குழப்பநிலை, பொருளாதார வீழ்ச்சி, மோசமான காலநிலை, ஓரங்கட்டப்படுதல், சர்வதேச ரீதியில் விவசாய உள்ளீடுகளின் விலை உயர்வு போன்றன மிக மோசமான உலகளாவிய பசிப்பிணியை ஏற்படுத்தியுள்ளன. 2023ஆம் ஆண்டில் 345 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உணவு தொடர்பான மோசமான பாதுகாப்பின்மைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை இரட்டிப்படைந்துள்ளது. இவற்றில் பெரும் எண்ணிக்கையானோர் அடுத்த வேளை உணவு கிடைக்குமா என்பது பற்றி நிச்சயமின்றியுள்ளனர். பட்டினி மற்றும் குறை போசணையின் பாதிப்புகள் தென்னரைக்கோள நாடுகளில் அதிகம். இதே காலப்பகுதியில் இலங்கையில் ஏறத்தாழ 20% மக்கள் பட்டினி நிலையை எதிர்கொள்கின்றனர். இன்னும் அதிகமானோர் ஏதோ ஒரு வகையிலான உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ளுகின்றனர். 5 வயதிற்குட்பட்ட சிறுவர்களில் 30% அதிகமானோர் குறை போசணையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 20% மோசமான குறை போசணையால் நிறையிழப்பை சந்தித்துள்ளனர். இந்த பசிப்பிணி மற்றும் வேளாண்மையில் ஏற்படும் தோல்விகள் வளர்ச்சியடைந்த நாட்டு மக்களையும் மோசமாக பாதிக்க தொடங்கிவிட்டன. ஐந்தாம் தொழில்நுட்ப புரட்சியை தாண்டி உலகின் சிறு எண்ணிக்கையானோர் நடைபோடும் போது பெருந்தொகையானோர் குறை போசணையையும் பட்டினியையும் எதிர்கொள்வது ஓர் உலகளாவிய தோல்வி. இதற்கு மிக முக்கிய காரணிகளில் ஒன்று உணவு உற்பத்தியும் உணவு வழங்கும் சங்கிலியும் உள்ளூர் மக்களதும் வேளாண்மையில் ஈடுபடுவோரதும் உணவு பண்டங்களை விநியோகிக்கும் தொழிலாளர்களதும் கைகளிலிருந்து பறிக்கப்பட்டு இலாபமீட்டும் நோக்கை மையமாக கொண்டு இயங்கும் பெரு நிறுவனங்களின், அதாவது அக்ரி பிசினஸ் கோஆபரேட்ஸ் எனது கட்டுப்பாட்டிற்குள் வந்ததாகும். பல மானிடச் சமூகங்களைப் போலவே தமிழர்களது வாழ்வியலிலும் ஒன்று சேர்ந்து உணவருந்துவதும் பசிப்பிணியை போக்குவதும் பெரும் பண்புகளாக விளங்கி வந்துள்ளன. சோழ அரசன் கிள்ளிவளவன் காவிரி கரை வழியே பயணம் செய்து கொண்டிருந்த போது பண்ணன் என்பவரது வீட்டிலிருந்து தானம் பெற்ற பலர் கையில் உணவும் பொருளும் ஏந்தி தங்கள் வீடுகளுக்கு பசி தீர்க்கச் செல்வதை காண்கிறான்.
பண்ணனை பார்க்க ஆர்வம் மேலிட பண்ணன் வீடு எங்கே என்று வினவி இந்த பசிப்பிணி தீர்க்கும் மருத்துவனாகிய பண்ணன் மன்னனாகிய தனது ஆயுளையும் சேர்த்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறுகிறான். யான் வாழும் நாளும் பண்ணன் வாழிய பசிப்பிணி மருத்துவன் இல்லம் அணித்தோ செய்தோ கூறுமின் எமக்கே என்று புறநானூறு செய்யுள் 173 இது குறிப்பிடப்படுகிறது. இப்படி பல உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக இருந்து உணவருந்துதல் எப்போதுமே உயர்வாக மதிக்கப்பட்ட ஒரு பண்பு. நம்முடைய வாழ்வியலில் உணவுக்காக தானியம், காய்கறி, மச்சம், மாமிசம், பழவகை வாங்குகின்ற போதே குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரது தனித்துவமான தேவைகளை பற்றிய கரிசனை ஆரம்பிக்கிறது. வயோதிப மாமனாரும் மாமியாரும், கருவுற்றிருக்கும் தங்கையும், அண்மையில் குழந்தையை பெற்றெடுத்த அண்ணியும், பூப்பெய்தியிருக்கும் மச்சாளும், கடினமாக உழைக்கும் கணவனும் மைத்துனரும் சகோதரனும், பாடசாலைக்கு சென்று கற்கும் பிள்ளைகளும் என ஒவ்வொருவருக்கும் தேவையான போசனை உள்ள உணவை அவரவர் சுவைக்கு தகுந்தபடி குடும்பத்து பெண்கள் மிகுந்த கரிசனையோடும் பாசத்தோடும் சமைத்தல் மிக அற்புதமானதும் ஆழமானதுமான ஒரு சடங்காகும். ஏன் இதை ஒரு சடங்கு என்று சொல்கிறோம்? ஏனெனில் வெறும் வார்த்தைகளால் காண்பிக்க முடியாத ஆழ்ந்த அக்கறையையும் பாசத்தையும் பிரமாணிக்கத்தையும் இந்த சமையல் என்னும் சடங்கு அந்த உணவை பகிர்ந்து உண்ணும் அனைவருக்கும் உணர்த்துகிறது. தாத்தாவுக்கு பேரப்பிள்ளையும் பிராமகனுக்கு சித்தப்பாவும் உணவூட்டுகிற போது ஏற்படுகிற ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் பரிச்சயம் அவர்கள் வாழ்வின் இயலா நிலைக்கு செல்லுகிற போது இயல்பூக்கமாகவே ஓடிச் சென்று உதவுகின்ற மனநிலையை குடும்பங்களுக்கு தருகிறது. உணவு பற்றாக்குறை ஏற்படுகிற போது நம் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் தமது உணவை குறைத்து கொண்டு குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் போசாக்குள்ள உணவுகளை வழங்குவதை காண்கிறோம். இந்த உணவு வேளையிலே கதை சொல்லுதல், நகைச்சுவை பேசுதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுதல், குடும்ப உறுப்பினர்களது பேசா மொழியை அல்லது அங்க மொழியை கவனித்து அவர்களது மனதறிதல், பிறருக்கு உதவுவது பற்றி முடிவெடுத்தல், பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை போதித்தல் போன்ற அனைத்துமே நிகழ்ந்து வந்தன. இது விலை மதிப்பற்ற சக்தி வாய்ந்த சிகிச்சையாகவும் அமைகிறது. இது குடும்பத்தவர் அனைவரையும் இணைக்கின்ற அற்புதமான ஓர் பாசச்சடங்கு. அதே நேரம் எமக்கு முன்னாலே இருக்கின்ற உணவுத் தட்டிலே இருக்கும் ஒவ்வொரு உணவுக்கூறும் எங்கிருந்து வந்தது என குடும்பத்தவர் அறிந்திருந்தனர். அந்த உணவை விளைவித்த விவசாயி எத்தகைய கரிசனையுடன் அதை விளைவித்திருக்கிறார், உடல் நலத்திற்கு பாதகமான எதுவும் அதில் கலந்திருக்குமா என்பன போன்ற விடயங்கள் எமக்கு தெரிந்திருந்தன.
உணவை விளைவிக்கும் விவசாயி தன்னுடைய விளைச்சலை உணவாக்கி உண்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதில் கரிசனை மிக்கவராக இருந்தார். உலகமயமாதலோடு வேகமாக பரவிய நுகர்வு கலாச்சாரம் மக்களுடைய வாழ்வியலில் ஏற்படுத்திய தாக்கத்தால் இவை அனைத்துமே மாறிப்போயின. நாம் மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் தொலைத்து எமக்கு நுகர்வு கலாச்சாரம் கற்பிக்கிற பேராசை மிக்க ஆடம்பர வாழ்வு ஒன்றை அங்கலாய்க்க தொடங்கினோம். விழுமியங்களை பின்தள்ளுவதன் மூலமும் மட்டற்ற செல்வத்தை பெருக்குவதன் மூலமும் நிறைவு பெறலாம் என எண்ணத் தொடங்கினோம். சமூகத்தில் இந்த நாச சக்கரத்தை ஆரம்பித்த பெருநிறுவனங்களும் பண முதலைகளும் நாம் அங்கலாய்க்கும் ஆடம்பர வாழ்வுக்குரிய பெறுமதியை எப்போதும் எட்டா உயரத்திலேயே வைத்திருக்க நாமும் ஓய்வின்றி அதன் பின் அலையத் தொடங்கினோம். இந்த நேரத்தில் தான் நம்முடைய தட்டில் உள்ள உணவு எமக்கு பாதுகாப்பற்றதாக, கட்டுப்படியாகாததாக மாறியது. எமது உணவையும் அதன் பெறுமதியையும் அதனை சமைக்கும் முறையையும் ஏன் உண்ணும் முறையையும் கூட வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்கள் தீர்மானிக்க தொடங்கின. இந்த பிரச்சனை இப்போது விஸ்வரூபம் எடுத்து உலகளாவிய ரீதியில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளைச் சேர்ந்த மக்கள் உட்பட அனைவரையும் உணவுக்காக போராட வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளும் பட்டினிக்குள்ளும் தள்ளியுள்ளது. இதற்கு பதிலாக உலக உணவு பாதுகாப்புக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் சம்மேளனம் ஃபுட் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்பு என்ற எண்ணக்கருவை முன்வைத்ததுடன் அதனை எய்த உலக நாடுகளை உழைக்கும்படி கேட்டுக்கொண்டது. இந்த எண்ணக்கரு சுருக்கமாக சொல்வதென்றால் மக்களது தேவைக்கேற்ற உணவை மக்களுக்கு கிடைக்கச் செய்தல் என்பதை அடிப்படையாக கொண்டது. இந்த எண்ணக்கருவின் பின்னடைவு என்னவென்றால் உணவுற்பத்தி, உண்ணும் உணவு வகை, உணவின் பெறுமதி போன்றவற்றை தீர்மானிக்கும் சக்தியாக மக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. வேளாண் தொழில் செய்வோரும் உணவை மக்களிடம் கொண்டு சேர்ப்போரும் இந்த எண்ணக்கருவுக்குள் உள்ளடக்கப்படவில்லை. உலகளாவிய வேளாண் செயற்பாட்டாளர்களும் மக்கள் விழிப்புணர்வாளர்களும் இந்த கொள்கையை நிராகரித்து ஃபுட் சவரனிட்டி, உணவின் மீதான தன்னாதிக்கம் என்ற எண்ணக்கருவை 1990களில் முன்வைத்து இயங்கத் தொடங்கினர். 1996இல் இந்த உணவின் மீதான தன்னாதிக்கம் என்ற எண்ணக்கரு லா வியா கேம்பசினா என்ற வேளாண் செயற்பாட்டாளர்களுக்குரிய சர்வதேச அமைப்பால் முன்வைக்கப்பட்டது.
1996இல் இந்த உணவின் மீதான தன்னாதிக்கம் என்ற எண்ணக்கரு லா வியா கேம்பசினா என்ற வேளாண் செயற்பாட்டாளர்களுக்குரிய சர்வதேச அமைப்பால் முன்வைக்கப்பட்டது. உணவு மீதான தன்னாதிக்கம் என்பது மக்கள் குழுமங்களின் சூழலியல் ரீதியான வினைத்திறனுள்ள பேண்தகு முறையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆரோக்கியமானதும் கலாச்சார ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதுமான உணவு மீதான உரிமையையும் அத்துடன் அவர்களுடைய வேளாண் முறையையும் உணவு முறையையும் தீர்மானித்துக் கொள்வதற்குரிய உரிமையையும் குறிக்கிறது. சர்வதேச ரீதியாக 1950களிலிருந்து வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்கள் படிப்படியாக மக்களது உணவு மீதான உரிமையை தமது ஏகபோக வர்த்தக உரிமையாக மாற்றி மக்களை வெறுமனே உணவு பெறுநர்களாக தாழ்த்தி இலாபமீட்டி வந்ததை முறியடித்து மீண்டும் மக்களது கையிலேயே உணவு மீதான உரிமையை வழங்குவதன் மூலமே பட்டினிக்கும் உணவு பற்றாக்குறைக்கும் மந்த போசணைக்கும் தீர்வு காணலாம் என இந்த எண்ணக்கரு கூறுகிறது. வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்கள் எவ்விதம் தோற்றம் பெற்றன என்பதையும் எவ்விதம் உணவு மீதான உரிமையை பெற்றுக்கொண்டன என்பதையும் பார்ப்போம். 1957ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஜோன் எச். டேவிஸும் ரே ஐ. கோல்பர்க்கும் வேளாண் வர்த்தகம் எனும் எண்ணக்கரு என்ற வெளியீடு ஒன்றை செய்து அப்போது தளம்பலுற்றிருந்த வேளாண் துறையை பாதுகாக்க அரசின் பங்களிப்பை விட தனியார் துறையின் பங்களிப்பு அத்தியாவசியமானது எனவும் விவசாயத்துறையில் நிலவிய குறைபாடுகளுக்கும் வீழ்ச்சிக்கும் அரசு தலையீடு காரணம் எனவும் அந்த வெளியீட்டில் தெரிவித்தனர். அத்துடன் பொருளாதாரத்தையும் அரசியலையும் பயன்படுத்தி எவ்விதம் வேளாண்மையை தனியார் மயப்படுத்தலாம் என்ற உத்தியையும் அவர்கள் தெரிவித்தனர். வேளாண் வர்த்தகத்திற்காக அமைக்கப்படும் பெருநிறுவனங்களே வேளாண் புரட்சியொன்றிற்கு திறவுகோலாக அமையும் என்று அந்த வெளியீடு கூறியது. விவசாயத்தின் பெரு இலாப இலக்கை அடைய தோட்ட நிலங்களில் நடைபெறும் விவசாய நடவடிக்கைகளை விட அந்த நிலங்களுக்கு வெளியே நிகழும் வர்த்தக நடவடிக்கைகளை முக்கியத்துவம் பெறும் என்று அவர்கள் கூறியதுடன், இந்த நடவடிக்கைகளில் விவசாயத்துறை சாராத பொருளியல் நிறுவனங்களும் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், சில்லறை விற்பனை கட்டமைப்புகளும் ரீட்டைலிங் இண்டஸ்ட்ரி எப்படி நுழைந்து கொள்ளலாம் என்றும் புத்தி கூறின. இந்த தனியார் மயமாக்கலானது வேளாண்மையை இயந்திரமயப்படுத்தல் மூலம் வேளாண் பண்ணைகளில் மனித வலுவின் தேவையை குறைத்து பண்ணையாளர் செலவிடும் பெருந்தொகையான கூலியை மீதப்படுத்தி ஆரம்பமானது. சுயாதீனமான வேளாண் துறையும் வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்களும் ஒன்றோடு ஒன்று மிக நெருக்கமாக செயல்பட விடப்பட்டன.
1970களில் அமெரிக்க அரசாங்கமும் இந்த பாதையையே தேர்ந்து கொண்டது. Get big or get lost என்ற கொள்கையை வேளாண் துறையில் மறைமுகமாக அரசு அமுல்படுத்தியது. பெரியளவில் வேளாண் முயற்சிகளை மேற்கொள்ள இது சிறு பண்ணையாளர்களை நிர்பந்தித்ததுடன் அவர்களுக்கு பெருமளவில் பொருளாதார சுமையை ஏற்படுத்தியது. பெரும் செலவு செய்து பண்ணைகளை தொழில்நுட்பமயப்படுத்த வேண்டிய தேவை பண்ணையாளர்களுக்கு ஏற்பட, இதற்குரிய தொழில்நுட்ப மற்றும் நிதி வழங்கல் நடவடிக்கைகளில் வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்கள் இறங்கின. இந்த நிதியை மீளச் செலுத்த விவசாயிகள் சிரமப்பட, இந்த நிறுவனங்கள் பண்ணைகளை ஒன்றிணைக்க நிர்பந்தித்ததுடன் அதிக இலாபம் பெற விவசாய இரசாயன உள்ளீடுகளையும் நவீன விதைகளையும் இயந்திரங்களையும் பாவிக்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தின. 1980களில் பண்ணையாளர்கள் மோசமான நட்டத்தை சந்தித்து 50% வேளாண் தொழிலை விட்டு வெளியேற, வேளாண் வர்த்தக பெரு நிறுவனங்கள் வேளாண் தொழிலில் இலாபம் ஈட்டும் ஒவ்வொரு கட்டத்திலும் தீர்மானம் எடுக்கவல்ல அளவுக்கு இந்த தொழிலை கைப்பற்றி கொண்டன. 2022ஆம் ஆண்டு தரவுப்படி 40% விவசாய பண்டங்கள் 10 பெருநிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளன. 6 பெரிய நிறுவனங்களான Monsanto, Bayer, DuPont, Dow, Syngenta, BASF ஆகியவை 75% பீடநாசினிகளின் சந்தையை கட்டுப்படுத்துகின்றன. 72% கோழி இறைச்சி உற்பத்தி, 43% முட்டை உற்பத்தி, 55% பன்றி இறைச்சி உற்பத்தி ஆகியவை பெருநிறுவனங்களின் பண்ணைகளிலேயே நிகழ்கின்றன. காகில் நிறுவனம் உலகளாவிய இறைச்சியின் சில்லறை சந்தையை பெருமளவில் கைப்பற்றியுள்ளது. ADM, பஞ்சி, காகில், டிரைஃபஸ் ஆகிய 6 நிறுவனங்களும் 75% மேற்பட்ட உலகளாவிய தானிய வர்த்தகத்தை கட்டுப்படுத்துகின்றன. பிறப்புரிமையியல் ரீதியாக மாற்றம் செய்யப்பட்ட விதைகளும் உயிரிகளும் முற்றாக பெருநிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளதுடன் அவற்றிற்கு பாதுகாப்புரிமங்களும் இந்த நிறுவனங்களால் பெறப்பட்டுள்ளது. பெரும்பாலான மேம்படுத்தப்பட்ட கலப்பின விதைகளும் மேம்படுத்தப்பட்ட மற்றும் கலப்பின தாய் தாவரங்களும் பெருநிறுவனங்களின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. இந்த பெருநிறுவனங்களில் பல ஒன்றிணைந்து கூட்டு நிறுவனங்களை உருவாக்குவதன் மூலம் வேளாண் வர்த்தகத்தின் அனைத்து நடவடிக்கைகளிலும் 45% மேற்பட்ட கட்டுப்படுத்தும் வல்லமையை 2018ஆம் ஆண்டிற்கு பின் பெற்றுள்ளன. இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட வேளாண் வர்த்தக பெருநிறுவனங்களின் உரிமையாளர்களாக பொருளாதார அதாவது ஃபைனான்ஸ் மற்றும் முதலீட்டு இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனங்களே உள்ளன.
பல நாடுகளில் விவசாயிகள் பாரம்பரிய பயிரினங்களை கைவிட்டு இலாப நோக்கத்திற்காகவும் சந்தைப்படுத்தலை இலகுவாக்கவும் பெருநிறுவனங்கள் வழங்குகின்ற பயிரினங்களையே பயிரிட்டு வருகின்றனர். பல பாரம்பரிய பயிரினங்கள் மிகவும் அருகிவிட்டன அல்லது இல்லாது போய்விட்டன. அத்துடன் பெரிய நிறுவனங்கள் விவசாயிகளோடு முதலீட்டு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அவர்களை தமது நிபந்தனைகளின் கீழ் இயங்கும் ஒப்பந்த விவசாயிகளாக மாற்றுகின்றன. ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் பெறப்படும் விவசாய நிலங்கள் மற்றும் நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு இந்த பெருநிறுவனங்களால் தமது இலாப நோக்கத்தை முன்னுரிமைப்படுத்தி உருவாக்கப்பட்ட படிமுறை தீர்வுகள் விவசாயிகளிடம் சொல்லப்பட்டு அதே நிறுவனங்களின் விவசாய உள்ளீட்டு பொருட்களை வாங்குமாறு விவசாயிகள் தூண்டப்படுகின்றனர். விளைபொருட்களையும் இந்த நிறுவனங்களே கொள்வனவு செய்து தாமே சில்லறை சந்தையில் விற்பனை செய்கின்றன. இவர்கள் தீர்மானிக்கும் விலையை கொடுத்து மக்கள் விளைபொருட்களை வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை பிரித்தானியரின் ஆட்சியின் போது இலங்கையின் வேளாண்மையானது வர்த்தக பயிர்ச்செய்கையாக மாற்றப்பட்டு பெருந்தோட்ட பயிர்களான தேயிலை, கோப்பி, இரப்பர், தென்னை போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. இதனால் வேளாண்மையில் நிலவி வந்த தன்னிறைவு அற்றுப்போக விளைபொருட்களை உணவுக்காக இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டது. நாடு பல தடவை பஞ்சத்திற்கு முகங்கொடுக்க இலங்கை வேளாண் முயற்சியாளர்கள் மத்தியில் உணவின் மீதான தன்னாதிக்கம் பற்றி 1950க்கு முன்னரே விழிப்புணர்வு ஏற்பட்டது. இருந்த போதிலும் ஆளுமை மிக்க தலைமைத்துவமின்மை, உள்நாட்டு பிரச்சினைகளும் யுத்தங்களும், ஊழல், பொருளாதார நெருக்கடி, இராணுவ மற்றும் மத ஸ்தாபனங்கள் விளை நிலங்களை ஆக்கிரமித்தல், துறைசார் புத்திஜீவிகள் மற்றும் திறனாளர்கள் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் வேளாண் வர்த்தக நிறுவனங்கள் இலங்கையிலும் முன்னுரிமை பெற்றன. தற்போதைய பொருளாதார நெருக்கடியையும் அரசாங்கத்தின் தேவையையும் பயன்படுத்தி இங்குள்ள பெரிய நிறுவனங்கள் பெரிய முதலீட்டுடன் அரசுடன் இணைந்தும் தனியாகவும் விவசாய ட்ரோன்ஸ் மூலமாக நுண்தரவுகளை சேகரித்தல், ஒவ்வொரு விவசாயிக்கும் தனித்துவமான விவசாய அறிவூட்டலை மேற்கொள்ளுதல், விவசாய நடவடிக்கைகள் பற்றி ஆலோசனை தருதல் போன்றவற்றை மேற்கொள்ளத் தொடங்கியுள்ளன. விவசாய நிலங்களை ட்ரோன் மூலம் ஸ்கேன் செய்ய தொடங்கியுள்ளனர். ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர் முறையின் மூலம் மேம்பட்ட பொருளாதார நலனை தரவல்ல விவசாய நடவடிக்கை விவசாயிகள் மத்தியில் ஊக்குவிக்கப்படும் என சொல்லப்படுகிறது. அத்துடன் 1 பில்லியன் ரூபாய் முதலீட்டில் பசுமை இல்லத்தினுள் அதிநவீன யுக்திகளை பயன்படுத்தி குரோப்விக் என்ற வர்த்தக நிறுவனம் சர்வதேச பங்களிப்புடன் விவசாய நடவடிக்கை ஒன்றையும் மேற்கொள்கிறது.
பொருளாதார நெருக்கடி நிலையில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள வேளாண் முயற்சியாளர்கள் பலர் ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையிலான விவசாயிகளாக மாறியுள்ளனர். அத்துடன் பெருநிறுவனங்களின் இந்த மேம்பட்ட முயற்சிகள் விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெறும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனாலும் மற்ற நாடுகளில் இந்த பெருநிறுவனங்கள் மெதுவாக நுழைந்து வேளாண் பொருளாதாரத்தை கைப்பற்றுவதன் மூலம் நாட்டின் அதிகாரத்தை தீர்மானிக்கும் சக்திகளாக மாற்றம் பெற்றதைப் போல இலங்கையில் நிகழுமுன் வேளாண் பொருளாதாரத்தையும் விவசாயிகளையும் மக்களையும் பாதுகாக்கும் சட்டங்கள் மற்றும் கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும். நவீன விவசாய விஞ்ஞான ரீதியான உள்ளீடுகள் பெருநிறுவனங்கள் மூலம் கொண்டு வரப்பட்டாலும் உணவின் மீதான தன்னாதிக்கத்தை பாதுகாக்கும் சட்டங்களும் கொள்கைகளுமே இவற்றின் மூலம் நாட்டின் பிரஜைகள் சுரண்டப்பட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தும். பெருநிறுவனங்கள் பெற்றுக்கொண்டுள்ள பாதுகாப்பு உரிமங்கள் மூலம் இந்தியா உட்பட்ட நாடுகளில் விவசாயிகள் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதுடன் வழக்குகளும் தொடரப்படுகின்றன. இந்த நிறுவனங்களின் விவசாய ட்ரோன்கள் விவசாயிகளுடைய விவசாய நடவடிக்கைகளை உளவு பார்க்க பயன்படுகின்றன. பெருநிறுவனங்களின் விவசாய ஊக்குவிப்புகள் மக்களுக்கானதாக அல்லாமல் இலாப நோக்கம் கருதியே இருந்து வந்துள்ளன. இது பட்டினியையும் குறை போசணையையும் இன்னும் மோசமாக்கியுள்ளது. உணவின் மீதான தன்னாதிக்கம் என்ற எண்ணக்கரு இத்தகைய சிக்கல் நிறைந்த நிலையை கையாள பின்வரும் 7 ஆலோசனைகளை தருகிறது. முதலாவது, உணவு விற்பனை பண்டமல்ல, அது மக்களின் உரிமை. மக்களுக்காகவே உணவு என்ற நோக்கம் கொள்கைகளின் மையமாகிறது. இரண்டாவதாக, விவசாயிகள் பாரம்பரியமாக விவசாய நடவடிக்கைகள் மூலம் பெற்றுக்கொண்ட அறிவிலிருந்து ஆராய்ச்சிகளை பயன்படுத்தி விவசாயம் தொடர்பான அறிவை விருத்தி செய்தல். அத்துடன் உள்நாட்டு உணவுத் தொகுதியை தரம் தாழ்த்த முற்படும் அல்லது மாசுபடுத்த முற்படும் தொழில்நுட்பங்களை நிராகரித்தல். கல்வி நிறுவனங்களில் பெருநிறுவனங்களால் ஆதிக்கத்துக்கு உட்படுத்தப்பட்ட விவசாய பாடம் புகட்டலை மீள்பரிசீலனை செய்தல். மூன்றாவது, சூழற் தொகுதியை ஆபத்துக்குள்ளாக்காமல் இயற்கையுடன் இணைந்து பேண்தகு விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளல். சூழல் தொகுதியின் பங்களிப்பை முழுமையாக பயன்படுத்துவதுடன் சூழல் தொகுதியின் மீள்தகமையையும் முன்னேற்ற முற்படல். நான்காவது, மக்களுக்கு உணவு வழங்கும் தொடர் சங்கிலியில் உள்ள அனைவரையும் மதிப்பதுடன் அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுத்தல். ஐந்தாவது, மக்களுக்கு உணவு வழங்கும் தொகுதியை உள்ளூர்மயப்படுத்தல். உணவு வழங்குனரையும் நுகர்வோரையும் நெருங்கி உறவாடச் செய்தல். பொருத்தமற்ற உணவுற்பத்தி மற்றும் உணவு வீணாக்கலை நிராகரித்தல். இரகசியத்தன்மையை பேணுகின்ற பொறுப்பு கூறாத பெரு நிறுவனங்களில் தங்கியிருப்பதை எதிர்த்தல்.
ஆறாவது, உணவு மீதான உள்ளூர் கட்டுப்பாட்டை வலியுறுத்தல். விவசாய நிலப்பரப்புகளையும் விவசாய அறிவையும் விதை பொருட்களையும் பகிர்தலை ஊக்குவித்தல். இயற்கை வளங்களை தனியார் மயப்படுத்தலை எதிர்த்தல். ஏழாவது, உணவு புனிதமானது என்ற எண்ணக்கருவை வளர்த்தல். உணவு வாழ்வுக்கான கொடை, அதை விரயமாக்கக்கூடாது, அது வெறுமனே இலாபம் ஈட்டும் தொழிலல்ல என்ற எண்ணக்கருவை நடைமுறைப்படுத்தல். எமது பாரம்பரிய விவசாய அறிவு கடந்த காலங்களில் தன்னிறைவான விவசாயத்திற்கு வழிகோலிய ஒன்று. அதை நிராகரிக்காது விஞ்ஞானபூர்வமாக மேம்படுத்தி பயன்படுத்துதல் இன்றியமையாதது. அத்துடன் எமது பாரம்பரிய விதைகளையும் தாவரங்களையும் மிருகங்களையும் உயிரங்கிகளையும் பேணி பாதுகாத்தல் முக்கியமானது. சூழல் தொகுதிகளை சிதைவடையச் செய்யாத பேண்தகு விவசாய நடவடிக்கைகளை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். நாம் எப்போதும் விழித்து கொள்ளாவிட்டால் உணவின் மீதான தன்னாதிக்கம் எம்மிடமிருந்து பறித்து கொள்ளப்படும். உணவின் மீதான தன்னாதிக்கத்தின் வரையறைகளுக்குள்ளேயே பெரு நிறுவனங்கள் செயல்பட அனுமதிக்கப்படுவதுடன் இவற்றில் அனுகூலம் அடைபவர்கள் நாட்டின் பிரஜைகளாகவே இருக்க வேண்டும்.